ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க போறது தேங்காய் பரிகாரம் தான். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இல்லை எந்த மாதிரியான வேண்டுதலா இருந்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா ஒரு தேங்காய் இருந்தாலே போதும், அந்த வேண்டுதலை நமக்கு சாதகமா நிறைவேற்றிக்கலாம். அது எப்படி அப்படின்றத தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்றைய நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாராஹி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு, திருமணத்துல தடை இருக்கு, குழந்தை பாக்கிய தடை, காதல் கைகூட, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, அதே மாதிரி வம்பு வழக்கிலிருந்து வெளிவரத்துக்கு, நாகதோஷம் நீங்க, கண் திருஷ்டி, கடுமையான கண் திருஷ்டியிலேருந்து வெளிவர, இது போன்று எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைக்கான தீர்வை நீங்க காணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, நேரிலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9043637512. இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை ஜோதிட ரீதியாகவே நீங்க தீர்த்துக்கலாம். இப்ப நாம பூலோகத்தின் கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய தென்னை மரத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தேங்காய் பரிகாரத்தை தான் நாம பார்க்க போறோம். இப்ப நம்ம கோவிலுக்கு போய் ஒரு பூஜை செய்யணும்னாலும் சரி, இல்ல அர்ச்சனை செய்யணும்னாலும் சரி, அப்படி இல்லை நான் வீட்டிலேயே இறைவனை வழிபட போறேன் அப்படின்னாலும் தேங்காய் பிரதானமா இருக்கு. எல்லா பரிகாரத்துக்கும் தேங்காய் தேவைப்படுது இல்லையா? இந்த தேங்காயை வைத்து நமக்கு சாதகமான விஷயத்தை நாம எப்படி பயன்படுத்த போறோம் அப்படிங்கறத தான் நாம இப்ப பார்க்க போறோம். இப்போ ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா உங்க குல தெய்வத்துக்கு ஒரு தேங்காயை நீங்க எடுத்து வச்சிடணும். இப்போ உங்க வீட்டுல கல்யாணமாக போகுது, உங்க பெண் பிள்ளைக்கோ அல்லது உங்க மகனுக்கோ திருமணம் நடக்க போகுது அப்படின்னா இந்த திருமணம் நடந்து முடியும் வரை நல்லபடியா எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாம சுப நிகழ்ச்சியாக இந்த திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தேங்காயை நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி நீங்க மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து அந்த தேங்காயை நீங்க எடுத்து வச்சிடணும். இப்படி வழிபாட்டுக்கு நீங்க எடுத்து வைக்கக்கூடிய தேங்காய் 3 நாட்கள் உங்க வீட்டு பூஜை அறையிலேயே இருக்கணும். 3 நாட்கள் கழித்து அந்த தேங்காயை நீங்க ஏதாவது ஒரு விநாயகர் கோவிலுக்கு எடுத்துட்டு போய் சதுர்க்காய் உடைச்சிருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் முழுமையாக எந்த விதமான சலனமும் இல்லாம நல்லபடியா நிறைவேறும் அப்படின்னு நம்மளுடைய பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒரு வழி. பொதுவா சிறு தேங்காய விநாயகருக்கு உடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வழிகள்ல இப்ப நான் சொல்லக்கூடிய வழியை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் சிறப்பு பலனும் கிடைக்கும்.
பூஜை புனஸ்காரம் போன்ற நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது திருஷ்டி தோஷங்கள் போன்ற கட்டு உடைத்தல் இது போன்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, தேங்காய் அப்படின்றது முதலிடம் வகிக்குது இல்லையா? இப்ப திருஷ்டி எடுக்கணும் அப்படின்னா கூட தேங்காயில கற்பூரம் வைத்து திருஷ்டி எடுத்தல் வழக்கம் வந்து நம்ம சமுதாயத்துல இன்றைய காலம் வரை இருந்துகிட்டு தான் இருக்கு. பூஜை அப்படின்னாலும் அர்ச்சனைக்கு தேங்காய் உடைக்கக்கூடிய வழக்கம் இருக்கு. இது போன்ற வழக்கங்களை நாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகள் பிரச்சனைகள்ல இருந்து நாம எளிமையா வெளியில வந்துடலாம். இப்ப அடுத்த தேங்காய் பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதன்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்யணும். அதாவது 6 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த தேங்காய் பரிகாரத்தை நீங்க செய்யணும். அதற்காக நல்ல தேங்காயா பார்த்து ஒரு தேங்காய் நல்லதா பார்த்து நீங்க கடையிலேருந்து வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து அது உங்க வீட்டோட ஈசான்ய மூலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூலையில வச்சிருங்க. மறுநாள் காலை அன்று ஒரு நாள் முழுவதும் அந்த தேங்காய் வந்து இரவு முழுவதும் ஈசான்ய மூலையிலேயே இருக்கட்டும். மறுநாள் காலை எழுந்து நீங்க தூய்மை ஆயிட்டு அந்த தேங்காயை எடுத்துட்டு போய் ஏதாவது உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று விநாயகர் முன்பு அதை வைத்து மனமாற வேண்டி என்னுடைய பிரச்சனைகள் தடங்கல்கள் எல்லாம் தீந்துடணும் அப்படின்னு வேண்டி அங்கு ஒரு சதுர்க்காய போட்டுருங்க. இந்த எடுத்துட்டு போன தேங்காயை சதுர்க்காயா அங்க உடைச்சிட்டு மற்றும் ஒரு அர்ச்சனை தேங்காய் வாங்கி உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க. இந்த இரண்டு எளிமையான பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தடங்கல்கள் எல்லாமே தீர்ந்துடும். அது திருமண தடையா இருக்கட்டும், இல்ல புத்திரபாகிய தடையா இருக்கட்டும், இல்ல நீங்க ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, அந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணாத அளவுக்கு எனக்கு ஏதோ ஒரு தடங்கல் தடை வந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த விதமான வேண்டுதலா வேணாலும் இருக்கலாம். விநாயகருக்கு இந்த சிறுதேங்காய் உடைத்தல் அப்படின்றது மிக மிக எளிமையான ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இதை நீங்க எல்லாருமே செஞ்சு உங்க வாழ்க்கையில வளமும் நலமும் பெறுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு, திருமணத்துல தடை இருக்கு, குழந்தை பாக்கிய தடை, காதல் கைகூட, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, அதே மாதிரி வம்பு வழக்கிலிருந்து வெளிவரத்துக்கு, நாகதோஷம் நீங்க, கண் திருஷ்டி, கடுமையான கண் திருஷ்டியிலேருந்து வெளிவர, இது போன்று எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைக்கான தீர்வை வந்து நீங்க காணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, நேரிலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9043637512. இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை ஜோதிட ரீதியாகவே நீங்க தீர்த்துக்கலாம்.